உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் மீனத்தில் நடைபெறுகிறது. வரும் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வருடத்தில் இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. அப்போ கும்பராசி அன்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஜென்ம சனினால நிறைய மன உளைச்சலை சந்திச்சு நிறைய இழப்புகள், அது மட்டும் இல்லாமல் படுத்த தூக்கம் இல்லைங்க, அந்த அளவுக்கு யோசனைகள் சிந்தனைகள் பலமாயிடுச்சு. அடுத்தது என்ன தெரியலன்ற அளவுக்கெல்லாமே பாதிப்புகளை சந்திச்சவங்க கும்பராசி அன்பர்கள். உடல் ஆரோக்கிய ரீதியிலையும் சரி, திருமண வாழ்க்கை சார்ந்த ரீதியில் திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சவங்க இருக்கிறீங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்து இன்னைக்கு தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தான் பெற்ற பிள்ளைகளே தன் பேச்சை மீறி சில செயல்களை செய்யக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சவங்களும், இதுக்கு ஒரு தீர்வுகளும் ஒரு வழிகள் பிறக்குமா, நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால் திடீர் மாற்றங்கள், திடீர் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைவுகள் உங்களுக்கு இந்த இடத்துல உண்டாகும். ஏன்னா 5 கிரகங்களின் சேர்க்கை மட்டுமல்ல, உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி குரு பகவான் பரிமாற்ற யோகத்துல தான் சுக்கிரனுடன் இது நடக்குது. அப்போ ரொம்ப நாள் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்ச கும்பராசி என்பர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர போறீங்க. அந்த வழி உங்க வாழ்க்கையில மீண்டும் உங்களுடைய நிம்மதி, சந்தோஷங்கள், உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்களுக்குரிய ஒரு பாதையாக அது இருக்கும். குறிப்பா வேலையில சந்திச்ச இனம் புரியாத வழி வேதனைகள், உங்களுக்கு மேல உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களே உங்களை தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இந்த வேலையை விட்டு வேற எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அதிலிருந்து மீண்டு வெளியில வந்து ரீஎன்ட்ரி அந்த இடத்துல கொடுப்பீங்க. தொழிலில் சந்திச்ச சரிவுகளுக்கு நிகரான வளர்ச்சியை நீங்க சந்திக்க போறீங்க. அந்த வளர்ச்சி பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். கடன் சுமைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. இதுல உங்களுக்கு நீங்க எடுத்த துறைகள் பொறுத்து இன்னும் பல்வேறு விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிள், sukiran தான் இந்த இடத்துல உச்சரம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ சினிஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் டேர்னிங் கிடைக்கும். சினிஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு உயர்தர வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் டெக்ஸ்டைல்ஸ் நெசவு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, மிஷினரி வண்டி வாகனங்கள் போக்குவரத்து துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும், டிரைவர் தொழில், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு டாக்ஸி ஓட்டுறவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த இலக்கில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் பிறக்கும். ரொம்ப நாளாக வேலையில் இருக்கிறேன், உழைக்கிறேன், பாடுபடுறேன், வருமானம் வருது, அது பத்தலை, இன்னும் கடன் வாங்கி செய்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ நான் ஆளாயிட்டேன். அப்போ இதிலிருந்து நான் மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழிகள் பிறக்குமா, ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கிடைக்குமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஏதோ ஒரு தொழிலையே தொடங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் பிறக்கும். ஏன்னா இந்த இடத்துல இந்த கிரகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் டர்னிங் உருவாக்கிடும். ஏதோ ஒரு நட்பால் ஒரு கனெக்டிங் சடனாக நீங்கள் அப்படியே சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஒன்றும் இல்லை, வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, உங்கள் வேலை அவ்வளோதான், ஒரு மாதத்தில் நீங்கள் வேறு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. முயற்சி எடுத்து இது வரைக்கும் அந்த இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சடனாக ஒர்க் அவுட் ஆகும். அது ஒரு பெரிய லெவலில் அடுத்து அடுத்து அடுத்தடுத்துன்னு ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பீங்க, நாம் உதவி செய்யணும் உபத்திரம் செய்திடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இப்படி தான் வாழணும், இப்படி தான் போகணும், நற்குணம் படைச்சி ஒழுக்கத்தோடு அடுத்த கட்ட காலகட்டங்களை அடியெடுத்து வைக்கக்கூடியவங்க நீங்கள். அப்பேற்பட்ட உங்களுக்கு எந்த உங்கள் சுயநலத்துக்காக எந்த செலவும் நீங்கள் செய்யலை, வளர்ச்சிக்காக நீங்கள் எடுத்து வச்ச அடியில இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி உங்கள் அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் ஏதாவது விதத்தில் பாதிக்கப்பட்டுருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. இதிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான வழிகளோ வாய்ப்புகளோ பிறக்குமா கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு மணவர வரைக்கும் போய் கூட மிஸ் ஆனவங்க இருப்பீங்க. லைஃப், வாழ்க்கை, திருமண வாய்ப்பை. அப்போ அந்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி பிறக்க போகுது. ஏன்னா இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. சரியாக பயன்படுத்தினாலே போதும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுலேயும் கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் வீட்டிற்கும் குரு வரப்போகுது. அப்போது அதெல்லாம் எவ்வளோ பெரிய, அதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை பற்றி நான் பேசுகிறேன். Rahu கேது பெயர்ச்சியை பற்றியும் உங்களுக்கு நான் போட போகிறேன். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு அதை சார்ந்த மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கும். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே தெய்வ அனுகூலம் பெற்றவங்க, தெய்வத்தினுடைய முழு அம்சமும் கிடைக்கக்கூடியவங்க. அதுல இந்த சதய நட்சத்திரம் அதில் இருந்தால் 100 மருத்துவர்களுக்கு நிகரான அமைவுகள் இந்த கும்பராசினுடைய அமைவுகள் இருக்கு.
அதனால் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே இருக்கிற பிரச்சனையை நீங்கள் பேசியே தீர்த்துருவீங்க. நீங்கள் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒருத்தரோட போனாலும் அவங்க வேலையை சக்ஸஸ்ஃபுல் பண்ணி கொடுத்துருவீங்க. அது ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும். இது எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால் இது வரைக்கும் உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, நீங்கள் இதற்கு மேலே வளர்ச்சி அடைய போகிறீங்க. இந்த 5 வருஷம் 7.5 சனினால நீங்கள் பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, போதும். இதற்கு மேலே நீங்கள் வளர போகிறீங்க. சனி பகவான் கடைசி ஸ்டேஜில் இருக்கிறாரு. அந்த இடத்துல அவர் போகும்போது பெரிய லெவல் ஒரு மேன்மையை, அந்தஸ்து, மரியாதை, கௌரவத்தை உருவாக்கிடுவார். சில வீண் அவமானங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் செய்யாத தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய நிலையும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் நிகராக அதற்கும் மேலே ஒரு படி நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய நிலையில நிற்க போறீங்க. அதுலேயும் ரொம்ப நாள் கனவுகள் நிறைவேற போகுது. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் பிறக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகளும் வாய்ப்புகளும் உங்கள் வீட்டை வந்து கதவை தட்டும். அதை நீங்கள் பயன்படுத்தி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. ஒரு சில திருப்பங்கள் உங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய அளவுக்கு வழிகளை உருவாக்கிடும். அதுலேயும் கும்பராசி என்பர்கள் உடல் ஆரோக்கிய ரீதியில் கழுத்து, ஜவ்வு, இரும்பு, ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எலும்பு சார்ந்த பாதிப்புகள் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் கொடுத்துருக்கும். கடந்த காலகட்டங்களில் சில விபத்துகளையும் கடந்து வந்திருப்பீங்க. ஏன்னா வண்டி, வாகனம், இரும்பு இயந்திரம் சொல்லுவோம். இது சனி பகவானுடைய காரத்துவத்தை கொண்டது. அதனால சில விபத்துகளை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அளவுக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை பிறக்கும். நட்புகள் ரீதியில் ஒரு நெருக்கம் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க. அவர்கள் மீண்டும் வந்து ஒன்றிணையக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொடுத்த பணம் கை வந்து சேரும். உறவினர்களால் ஒரு நல்ல ஆறுதல்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் ஒரு நல்ல அரவணைப்பு கிடைக்கும். அதுலேயும் உங்களுக்கு சிறு குறு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளோ, ஏதாவது ஒரு தொழில் சார்ந்து இருந்தாலோ அதில் ஒரு நல்ல மேன்மைகளோ, அந்த வேலை புதுசாக நம்ம எதையாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு கை கொடுக்கும். மொத்தத்தில் குடும்பத்தில் நீங்கள் நினச்ச வேலைகளை அழகாக முடிப்பீங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பூமி, வீடு சார்ந்த ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்த விஷயத்தில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், சொந்தம் பந்தம், தன்னுடைய சகோதர சகோதரிகளால் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது உண்டாக போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் அடையக்கூடிய காலமாக இருக்கும். அந்த வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காமல் பயன்படுத்திக்கிங்க.
பிறந்த ஊரை விட்டு வெளியூர் வெளி பிரயாணங்களுக்கு போய் வெளி இடங்களில் போய் வேலை செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ ஏதோ கிடைச்சா அதை பயன்படுத்திக்கங்க. ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் வெளிநாட்டில் இருந்து சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், செய்யாத தப்புக்கு பாதிக்கப்பட்டுட்டேன், இந்த சிக்கலிலிருந்து வெளியில் வர முடியுமா நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெளியில் வரத்துக்குண்டான வழிகள் உங்களுக்கு இதற்கு மேலே அது ஆட்டோமேட்டிக்காகவே அதனுடைய ஒரு வாய்ப்புகள் அமையும். இதில் குறிப்பாக உங்களுக்கு வந்து கடந்த காலகட்டங்களில் மற்றவங்களை நம்பி இறங்கி செய்த சில பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டு நின்று இருப்பீங்க. இதனால் சில துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. ஆக கும்பராசி அன்பர்களுக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து அடுத்து ரொம்ப ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கொடுக்கும். குறிப்பாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காமல் அதை பயன்படுத்தி செய்யுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். அதுலேயும் உங்களுடைய நீங்கள் வேலை செய்கிறது வந்து மருத்துவத்துறையோ இல்லை விஞ்ஞான சார்ந்த அறிவியல் சார்ந்த துறையில் நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற பெரிய லெவலில் ஒரு ரெக்கார்டை உருவாக்கிடுவீங்க. இதெல்லாம் அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்கும். என்னென்னா ஒரு விஷயம், கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி 99% சக்ஸஸ்ஃபுல் பண்ணி 1% ட்ராப் ஆகி பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் இல்லை என்ற வருத்தம் இருந்திருக்கும். பட் அதை நினச்சி வரக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம், பயன்படுத்திக்கிங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதை விட முக்கியம். அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் உங்களுக்கு இன்னும் பலமாக இருந்தால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துரும். அது ஒரு 6-7க்கெல்லாம் இருந்துட்டால் டாப் பொசிஷனில் ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது உங்களுடைய ஜனன கால அந்த திசா புத்திகள் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு இன்னும் உங்களுடைய லக்னம் ஒரு தனுஷ லக்னமாக இருந்து லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து அவருடைய திசைலாம் நடந்தால் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைஞ்சிருவீங்க. இப்படி ஒரு சில திசா புத்திகள் நமக்கு கை கொடுக்கணும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அழைச்சிடும். ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.